என்னைக்கு உங்களோட எஞ்சின வாழ்நாளை பத்தி பேச போறோம். இது நாளை அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பத்தினது. தேவன் உங்களுக்காக திட்டமிட்டிருக்கிற எதிர்காலத்தை நம்ம தவறான அணுகுமுறையோட அணுகக்கூடாது. நீங்க சிக்கிக்கிட்டதா உணரலாம், ஆனா நீங்க அப்படி உணர வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்க சோர்வா இருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டிய நேரம் தான் இது. நீங்க நிச்சயமற்றவரா உணர்ந்தீங்கன்னா நீங்க மன தெளிவை கண்டிப்பா பெறலாம். வரப்போறது என்னன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா தேவன் அறிவாரு. நாளைய தினம் வரும்போது அவர் உங்களுக்காக காத்திருப்பாரு. அதனால அதுல நுழைஞ்சு உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிரசன்னத்தையும் அவரோட நோக்கத்தையும் கண்டறியுங்க. இன்னிலிருந்து, இந்த நேரத்திலிருந்து நாம முன்னேற வேண்டிய காலத்துக்குள்ள நுழையிறோம்.
நாம் நம்முடைய சூழலுக்கு மேலாக உயர்ந்து நமது அச்சங்களை வென்று பெரிய காரியங்களை செய்ய முனைந்து நமது பிறப்புரிமையை மீட்டெடுத்து அவருடைய வல்லமையை பிரகடனப்படுத்தி தேவனுடைய வாக்குறுதிகளை சுதந்தரித்து முன்னேறும் காலத்தில் வந்திருக்கிறோம். தேவன் நமக்காக பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். இது நிறுவுவதற்கான நேரம் அல்ல, முன்னேறுவதற்கான நேரம்.
பேடி கெல்லின்றவர் இசையால சூழப்பட்டு வளர்ந்தவர். அயர்லாந்துல வசிக்கிற அமெரிக்க குடும்பத்துல பத்தாவது குழந்தையான அவரு இளம் வயசுலேயே தன்னோட மூத்த உடன்பிறப்புகளோட இசைக்குழுவான கெல்லி குடும்ப குழுவுல சேர்ந்தாரு. அவருக்கு பதினஞ்சு வயசா இருந்தப்போ குடும்பத்தை நட்சத்திர நிலைக்கு தள்ளுற ஒரு பாடலை அவர் எழுதினாரு. மேலும் குழு உலகளாவிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. பணம் அப்புறம் புகழோட ரெண்டு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரசிகர்களுக்கு முன்னால அரங்கங்கள்ல பாடுறது மாதிரியான சிறந்த வாய்ப்புகள் வந்தது. காலப்போக்கில் பேடி பதினேழாவது நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோட்டையில வசித்து வந்தாரு. தனி விமானம் அப்புறம் ஹெலிகாப்டர்ல பயணம் செஞ்சாரு. அவரோட குடும்பம் அவருக்கு பக்கத்திலே இருந்தாங்க. அவங்களோட அன்பிலிருந்து அவர் வெகு தொலைவில் இருந்ததில்லை. இருந்தாலும் விசித்திரமான ஒன்று நடந்தது. பேடி தனக்குள்ள ஒரு வெற்றிடத்தை உணர்ந்தாரு. அவர் உயர்ந்ததை உணர்ந்தாரு. அவர் தனக்குத்தானே ஒரு ஆழமான கேள்வியை கேட்டுக்கிட்டாரு. இதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்றால் வாழ்க்கை என்றால் என்ன? நான் ஏன் உலகில் இருக்கிறேன்? அவர் கடைசியில பதில்களை தேடி பிரான்சில் இருக்கிற மடாலயத்துக்கு ஓய்வு எடுக்கிறதுக்காக போனாரு. ஜோசப் ஸ்கூலிங் உலகத்தோட சிறந்த நீச்சல் வீரர்கள்ல ஒருத்தர். அவரோட இளமையான முகமும் நட்பான சிரிப்பும் அவரை மக்களோட நாயகனா ஆக்கிச்சு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல சிங்கப்பூரோட முதல் ஒலிம்பிக் தங்க பதக்கத்தை அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது நடந்தது. உலகத்திலேயே சிறந்தவர்கள்ன்ற அரிதான காற்றை சுவாசிக்கிற ஒரு சின்ன குழுல அவரும் ஒருத்தரா இருந்தாரு. ஆனா தங்கப்பதக்கம் ஜெயிக்கிறது எப்படி உணர வைக்குது? ஸ்கூலிங் ஒரு வெறுமையின் உணர்வு இருக்கிறதா சொல்றாரு. புகழ் அப்புறம் அழுத்தத்துக்கு எப்படி பதிலளிக்கிறதுன்றது தனக்கு தெரியாதுன்னு ஸ்கூலிங் ஒத்துக்கிட்டாரு. நான் நீச்சல்ல இருந்து எனக்காக அதிக நேரம் எடுத்திருக்கணும்னு அவர் சொன்னாரு. என் மனோபாவத்தை நான் மாற்ற வேண்டியிருந்தது. ஏன்னா நான் எதையும் பின்தொடரல, நான் தான் பின்தொடரப்படுறேன். நான் செய்யற வகைகளை ஏன் செய்யறேன்னு நான் அறிய வேண்டியிருந்ததுன்னு சொன்னாரு. பேடி கெல்லி அப்புறம் ஜோசப் ஸ்கூலிங் மாதிரியே லட்சக்கணக்கான மக்கள் தங்களோட நோக்கத்தை, அவங்க வாழறதுக்கான காரணத்தை தேடுறாங்க.
ஒருவேளை அதுல நீங்களும் ஒருத்தரா இருக்கலாம். உங்க நோக்கம்ன்றது அர்த்தத்தையும் உந்துதலையும் பத்தினது. நோக்கம் உங்களோட வாழ்க்கையை நிலைப்படுத்துது. உங்க செயல்களுக்கும் எடுக்கிற முடிவுகளுக்கும் இதுவே காரணமா இருக்கு. ஏன்ற நச்சரிக்கிற கேள்விக்கு இது பதிலளிக்குது. நான் ஏன் இந்த கனவை பின்தொடர்றேன்? பேடி கெல்லி தன்னோட வாழ்க்கையில பாடுறதுன்னு அறிஞ்சிருந்தாரு. ஜோசப் தன்னோட வாழ்க்கையில நீச்சல்ன்றதை அறிஞ்சிருந்தாரு. ஆனா அது ஏன்ற காரணத்தை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. கைத்தட்டலுக்காகவா, பணத்துக்காகவா, சாதனைக்காகவா, சுயநிறைவுக்காகவா, இல்லைன்னா தேசிய பெருமையா? உங்களோட நாள் எப்போவாவது இப்படி முடியுறதா? உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கங்க. அதெல்லாம் எதுக்காக? நான் உண்மையிலேயே என்ன சாதிச்சேன்? நான் உண்மையிலேயே என்ன வித்தியாசத்தை காட்டினேன்? உங்க நோக்கத்தை நீங்க கண்டறிஞ்சிங்கன்னா உங்களை ஒருபோதும் திருப்திப்படுத்தாத விஷயங்களை பின்தொடர்றதை நிறுத்திடுவீங்க. அதுக்கு பதிலா தேவன் உங்களுக்காக வச்சிருக்கிற அடுத்த படிகளை பின்தொடர்றதுல நீங்க மகிழ்ச்சியை பார்க்கலாம். பேடி கெல்லியும் ஜோசப் ஸ்கூலிங்கும் ஏங்கின வாழ்க்கைய இயேசு வாழ்ந்தாரு. அவர் ஒரு காரணத்துக்காக இந்த பூமியில இருக்கிறத அறிஞ்சிருந்தாரு. மேலும் அவர் ஒவ்வொரு அடியிலையும் தேவனால நியமிக்கப்பட்ட நோக்கத்தை பின்பற்றினாரு. மார்க் ஒன்னு முப்பத்தி எட்டுல அவர் தன் சீஷர்கள்கிட்ட சொன்னாரு, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும், ஆதலால் அவ்விடங்களுக்கு போம் வாருங்கள், இதற்காகவே நான் புறப்பட்டு வந்தேன்னு சொன்னாரு. யோவான் பன்னெண்டு இருபத்தி ஏழுல அவர் சொன்னாரு, இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேலையினின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனா? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். அப்போஸ்தலரான யோவான் சொன்னாரு, ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். கவனிச்சிங்கன்னா இந்த வேத பகுதிகளை நீங்க படிக்கும்போது இயேசு தன்னோட வாழ்க்கையோட நோக்கத்தை அறிஞ்சிருந்தாரு. அதை நிறைவேற்ற அவர் உற்சாகப்படுத்தப்பட்டார்ன்றதை அறியும். உங்களோட இலக்கை நோக்கி உங்களை நகர்த்துறதுக்கு இந்த உறுதியான உணர்வை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். இயேசு செஞ்சதை நீங்களும் செய்யலாம். உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க வருத்தப்படாம வாழலாம். உங்களோட ஏன்றதை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? உங்களோட வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிக்கிறதன் மூலமா உங்களோட பயணம் ஆரம்பிக்குது. உங்களை முழுமையா தேவன்கிட்ட ஒப்பு கொடுங்கள். மேனி பாக்கியோ வரலாற்றுல ஒரு சிறந்த குத்துச்சண்டை வீரர்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. குத்து சண்டை வரலாற்றுல எட்டு பிரிவுகள்லையும் உலக சாம்பியன் ஆனவர் இவர் மட்டும்தான். இருந்தாலும் கூட அவரோட புகழோட சூதாட்டம், விபச்சாரம், பணம், அப்புறம் கேளிக்கைகள் வந்தது. ஆனா மக்கள் எல்லாரும் அரங்கத்திலிருந்து போய் விளக்குகள் அணைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவரோட இருதயம் காலியான குத்து சண்டை அரங்கம் மாதிரி இருந்தது. அவர் சொன்னாரு, நான் வெறுமையா உணர்ந்தேன். என்கிட்ட பணம் இருந்தது, நான் என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனா நான் என் இதயத்துல வெறுமையா இருந்தேன். ஒரு ராத்திரியில ஒரு காட்டுல நடந்துகிட்டு இருந்தப்போ பிலிப்பைன்ஸ் குத்து சண்டை வீரர் தன்னோட வாழ்க்கை முறையை பத்தி உணர்த்தப்பட்டாரு. அவர் மண்டியிட்டு மன்னிப்பையும் உதவியையும் கேட்டு தேவன் கிட்ட அழுதாரு. சூரியன் மாதிரி பிரகாசமா ஒரு ஒளி தன் மேல பிரகாசிக்கிறதா உணர்ந்ததாவும், ஆனா அவரால் தலையை உயர்த்த முடியலன்னும் அவரு தரையில நின்னு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாரு. அவர் உருகி கரையிற மாதிரி உணர்ந்தாரு. அன்னைக்கு ராத்திரி கிறிஸ்து மேனி பாக்கியோவோட வாழ்க்கையில வந்தாரு.
கர்த்தர் அவரோட இருதயத்தை மாத்தினாரு. பாக்கியோட வாழ்க்கை புதிய அர்த்தத்தை பெற்றது. அவர் பொது சேவையில ஈடுபட்டு இன்னைக்கு பிலிப்பைன்ஸ் தேசிய செனட்ல பணியாற்றுறாரு. கொரோனா வைரஸ் தொற்று காலத்தின் போது மணிலாவை சுத்தி இருக்கிற பகுதிகளில் சுகாதார பணியாளர்களை கொண்டு போக ஐந்து பேருந்துகளையும் அவங்களுக்காக நூத்துக்கணக்கான முகமூடிகளையும் நன்கொடையா வழங்கினாரு. ஏழைகளுக்காக பெரிய பாரத்தை உணர்ந்த அவர் இந்த முயற்சியில ஈடுபட்டப்போ இறக்க நேரிட்டாலும் அவங்கள கவனிச்சுக்கிறதுல அவர் உறுதியா இருந்தார். அவர் தன்னோட தொகுதியினரிடம், நாம் தொடர்ந்து ஜெபித்து ஆண்டவரை நம்ப வேண்டும், அவரிடமிருந்து பலத்தையும் நம்பிக்கையும் பெறுவோம்னு சொன்னாரு. உங்க மேல கவனம் செலுத்துறதன் மூலமும் ஆண்டவர் ஒதுக்கி வைக்கிறதன் மூலமாகவும் உங்களோட வாழ்க்கையில உங்க நோக்கத்தை கண்டறிய முடியாது. பாக்கியோ அதை கண்டறிஞ்சாரு. வாழ்க்கைன்றது தேவனை உங்க சுய நோக்கங்களுக்காக பயன்படுத்துறதுல இல்ல. இது தேவன் உங்களை தன்னோட நோக்கங்களுக்காக பயன்படுத்துறத பத்தினது. இது கர்த்தராகிய இயேசுவோட திட்டத்துல நீங்க எந்த மாதிரி பொருந்துறீங்கன்றதை காட்டுறதை பத்தினது. அப்புறம் நீங்க பொருந்துவீங்க. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் வாழ்நாள் முழுவதற்கும் நோக்கத்தை சேமிச்சு வச்சிருக்காரு. ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், தேவனோட திட்டத்துல எனக்கு என்ன வேணும்ன்றது எனக்கு தெரியல, எனக்கு அது பிடிக்கலன்னா என்ன செய்யறது? ஓ, உங்களுக்கு பிடிக்கும். நீங்க அதுக்காக தான் உருவாக்கப்பட்டீங்க. நீங்க தேவனோட திட்டத்தை ஏத்துக்கலன்னா அவர் உங்களை உருவாக்குன நோக்கத்தை நீங்க இழக்க நேரிடும். அதை பத்தி வேதாகமம் ரொம்ப தெளிவா சொல்லுது. இயேசு சொன்னது இதுதான். அவர் சொன்னாரு, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்னு சொன்னாரு. உங்க வாழ்க்கைக்கான தேவனோட திட்டத்தை நீங்க பின்பற்றும் போது நீங்க தேவனுடைய ஒளியின் தெய்வீக வல்லமையில நடப்பீங்க. இறுதி நோக்கத்துக்கு வேற எந்த ஆதாரமும் இல்ல. எல்லா சுய முயற்சிகளும் இருளுக்கும் பயனற்ற நிலைக்கும் வழிவகுக்கும். உங்களை முழுவதுமா அவர்கிட்ட ஒப்பு கொடுக்க நீங்க பயப்படுறீங்கன்னா, நீங்க செய்ய விரும்பாத ஒன்றை செய்யும்படி, இல்லைன்னா நீங்க செல்ல விரும்பாத இடத்துக்கு போங்கன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை அவர் குழப்பிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? என்னோட வாழ்க்கையில நான் என்ன செய்யணும்னு கனவு கண்ட எல்லாத்தையும் எனக்கான தேவனுடைய நோக்கத்துல நான் கண்டன்றத என்னோட சொந்த சாட்சியத்தின் மூலமா என்னால சொல்ல முடியும். அவர் என்னை வழிநடத்தி நான் செஞ்சதை தவிர வேறு எதையும் செய்யறதை என்னால் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. என்னோட பல கனவுகள் நனவாகிடுச்சு. அதுல சில கனவுகள் எனக்கு இருந்ததை கூட நான் அறியாம இருந்தேன். அதனால தேவன் கொடுத்த நோக்கத்தை தொடர்றதுக்கான முதல் படி உங்களை முழுசா தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்கறதா இருக்கு. அவர் உங்களை நேசிக்கிறாரு. அவர் உங்களுக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புறாரு. நீங்க அவரை நம்பலாம். கீழே உங்களோட பெயரை கையொப்பமிட்டு தேவன் அந்த பக்கம் முழுக்க நிரப்புறத பாருங்க. ரெண்டாவது படி ஏன்ற அந்த கேள்வியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட தனித்துவத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்த கிரகத்துல இருக்கிற ஒவ்வொரு நபரும் தங்களோட தனித்துவத்தை கொண்டாட முடியும். ஏன்னா தேவன் எந்த ரெண்டு பேரையும் ஒரே மாதிரியா, ஏன் அவர் ஒரே மாதிரியான இரட்டையர்களை கூட உருவாக்கல. உங்களை விட திறமையானவராவோ இல்லைன்னா வெற்றிகரமானவராவோ இருக்கிற ஒருத்தர் எப்பவும் இருப்பாரு. நீங்க கவனமா இல்லைன்னா உங்களை அறியாமலேயே அந்த நபரை நீங்க பின்பற்றுவீங்க. ஆனா நீங்க ஒரு நகல் இல்ல, நீங்க தான் அசல். உங்களை தனித்துவத்தோட தேவன் படைச்சிருக்காரு.
ஒரு இளம் போதகரா நான் டாக்டர் ஹேடன் ராபின்சன் கிட்ட ஹாமிலட்டிக்ஸை படித்தேன். அவர் செமினரியில போதகரா ஆசிரியராக இருந்தார். அவர் பிரசங்கிக்கிறதுல மாஸ்டர். நான் கேட்டதிலே சிறந்த விரிவுரையாளராக இருந்த ஹாவர்ட் ஹென்ரிக்ஸ் கிட்ட இருந்தும் நிறைய வகுப்புகள் எடுத்தேன். நிச்சயமா என்னோட ஆரம்ப கால பிரசங்கங்களை நான் தயாரித்து பிரசங்கித்தப்போ என்னை அறியாமலேயே நான் ஹேடன் ராபின்சன் இல்லைனா ஹாவர்ட் ஹென்ரிக்ஸ் அவர்களோட ரொம்ப ரொம்ப மோசமான நகலை போல ஒலிக்க ஆரம்பித்தேன். அவங்கள நான் பின்தொடரன்றதை உணரலை. ஆனால் ஒரு நாள் என்னோட மனைவி அதை கவனிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க டேவிட்டா இருக்கணும், தேவன் உங்களை உருவாக்குன நபரா நீங்க இருக்கணும். ஹாவர்ட் ஹென்ரிக்ஸாவோ ஹேடன் ராபின்சனாவோ நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க சிறந்த டேவிட் ஜெரமியாவே இருக்கணும்னாங்க. நீங்க யாரா இருக்கணுன்றதுக்கு வேற யாரையாவது மாதிரியா பார்த்தீங்கன்னா நீங்க அதை தவற விடுவீங்க. ஏன்னா அவர் உங்களை தனித்தன்மையோட படைச்சாரு. அப்புறம் அவர் தன்னோட திட்டங்களை உங்களுக்கு கொடுத்திருக்காரு. பலன்களுக்காக நன்றி சொல்லுங்க, பலவீனங்களுக்காக நன்றி சொல்லுங்க. உங்க பலத்தை வலுவாக்கி நீங்க பலவீனங்கள், உங்களோட ஆசீர்வாதங்கள், அப்புறம் உங்களோட சுமைகள், உங்களோட தாளந்துகள், திறமைகள், அனுபவங்கள், அப்புறம் உங்களோட சாகசங்கள், இதெல்லாத்தையும் மெருகேற்ற முயற்சி செய்யுங்க. அது எல்லாமே உங்க உபயோகத்துக்காகவும் அவரோட மகிமைக்காகவும் பயன்படுத்தும் போது அது உங்களை சிறந்ததாக்கும். உங்க தனித்துவத்தை புரிஞ்சுக்கிட்ட உடனே தேவன் உங்களை படைச்ச நோக்கத்துக்காக நீங்க சிறப்பா செயல்படுவீங்க. அதனால முதல்ல உங்களை தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து, அப்புறம் நான் சர்வ வல்லமையுள்ள தேவனின் தனித்துவமான படைப்பு, அவர் என்னை படைத்து விட்டு அந்த வரைபடத்தை தூக்கி எறிந்து விட்டார். பூமியில் என்னை போல் வேறு யாரும் இல்லை, நான் செய்வதற்கு ஒரு சிறப்பு வேலையை வச்சிருக்காருன்னு சொல்லுங்க. அப்புறம் மூணாவதா உங்களோட பொறுப்பை உணருங்க. அடுத்த கட்டம் உங்களோட தனித்துவமான செயலை குறிக்குதுன்றதை உணரணும். வேதாகமும் இந்த மாதிரி சொல்லுது, அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். தேவன் உங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்திருக்காரு. அந்த வரத்தை பயன்படுத்தி மற்றவங்களை ஆசீர்வதிக்கிற பொறுப்பும் அதோட சேர்ந்து வருதுன்றதை தெரிஞ்சுக்கங்க. திருச்சபைன்றது கர்த்தரோட பிள்ளைகள் எல்லாரையும் உள்ளடக்குன இந்த பெரிய வட்டமா இருக்கு. அதுல நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. வேதாகமம் சொல்லுது, ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு சொன்னாரு, பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. அதனால பிறரை சென்றடைவதற்கும் உலகுக்கு ஊழியம் செய்வதற்கும் பொறுப்புணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். மேலும் இரவு உங்கள் வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னால தாமதிக்காம அந்த முடிவை எடுங்க. முழுவதுமா உங்களை தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து உங்களோட தனித்துவத்தை புரிஞ்சுக்குங்க, உங்க பொறுப்பை உணர்ந்துக்குங்க. அப்புறம் உங்க வாழ்க்கைக்கான தேவனோட திட்டத்தை பின்தொடருங்கள். நீங்க உங்களை முழுசா தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்திருந்தீங்கன்னா உங்களோட தனித்துவத்தோட அற்புதமான உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவருக்கும் மற்றவங்களுக்கும் ஊழியம் செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறத நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கான தேவனோட திட்டத்தை தொடர நீங்க தயாரா இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ அந்த திட்டத்தை பின்தொடர்றது தான் நம்மளோட வேலையா இருக்கு. உங்களோட நோக்கம் என்னன்னா உங்களை வழிநடத்துற திசையில நீங்க ஓடணும். நற்செய்தியை பிரசங்கிக்க தேவன் என்னை அழைக்கிறாருன்றதை நான் என் இதயத்துல உணர்ந்தப்போ நான் படிச்ச கல்லூரியில வேதாகமத்துறையோட ஆசிரியரான டாக்டர் ராபர்ட் குரோமாக்கிய உடனடியா நான் சந்திச்சேன்.
அவர் டாலஸ் தியாலஜிக்கல் செமினரியில் பட்டம் பெற்றிருந்தார். மேலும் தேவனோட அழைப்புக்கு கீழ்ப்படிகிறதுக்கு தேவையான பயிற்சியை பெறதுக்காக தொடர்புகளை உருவாக்க அவர் எனக்கு உதவி செஞ்சார். தேவன் ஒரு குறிப்பிட்ட திசையில உங்களை வழி நடத்துறதை நீங்க உணர தொடங்கும் போது அதை பத்தி அலட்சியமாவோ செயலற்றவர்களாவோ இருக்காதீங்க. சுறுசுறுப்பா இருங்க, கேள்விகளை கேளுங்க, பிறரை நாடுங்க, ஆலோசனைகளை சேகரியுங்க, வாசியுங்க, ஆராய்ச்சி செய்யுங்க, அடுத்த படிகளை பார்த்து அதில் செயல்படுங்க. என்ன செய்யணும்னு தேவன் உங்களுக்கு சொல்றதுக்கு தொலைக்காட்சியின் மூலமா ஒரு சிறப்பு புல்லட்டின் வரும்னு காத்திருக்காதீங்க. டேவிட் குரோஸ் விஸ்கான்சின்ல இருக்கிற ஹார்ட்ஃபோர்ட்ல காவல்துறை தலைவராக இருந்தார். சட்ட அமலாக்கத்துல வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். அவர் ஓய்வை நெருங்கும் போது ஆனா இப்ப நான் என்ன செய்யறதுன்னு நினைச்சாரு. அவரோட முழு வாழ்க்கையும் பொது பாதுகாப்புக்காக அர்ப்பணிச்சாரு. மேலும் அவரோட பணியின் ஆபத்தான அப்புறம் கடுமையான தன்மை காரணமா பல பல போலீஸ் அதிகாரிகள் மற்ற சக அதிகாரிகளை விட முன்னதாவே ஓய்வு பெற்றாங்க. டேவிட் தனக்கு இன்னும் பல ஆக்கப்பூர்வமான வருடங்கள் இருக்கிறதா உணர்ந்தாரு. ஆனா அவர் என்ன செய்யணும்? அவரும் அவரோட மனைவியும் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் வாழ்க்கை முழுக்க அவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வதிச்சாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தேவாலய ஊழியர்களுக்கு தன்னோட அனுபவங்கள் உதவியா இருக்குமான்னு டேவிட் யோசிக்க ஆரம்பிச்சாரு. காவல்துறை தலைவராக அவர் நல்ல நிர்வாகம், மூலோபாய திட்டமிடல், பங்கேற்பு தலைமை, ஞானம், பச்சாதாபம், அப்புறம் ஒரு பணியை நிறைவேற்றுவதற்கான தரிசனம், இது எல்லாத்தோட கொள்கைகளையும் அவர் கத்துக்கிட்டாரு. அவர் பட்ஜெட்டை நிர்வகிக்கவும் சபையில முரண்படுற பிரிவினரோட பழகவும் கத்துக்கிட்டாரு. அதனால டேவிட் ஒரு திருச்சபையில நிர்வாக போதகராக ஆவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய தொடங்கினாரு. மேலும் இதை புரிஞ்சிக்க வேலை விளக்கங்களை படிச்சு கத்துக்கிட்டாரு. அவருக்கான தேவனோட திட்டத்தை அவர் எந்த அளவுக்கு அதிகமாக பின்பற்றினாரோ அந்த அளவுக்கு அதிகமாக வாய்ப்புகளையும் தேடினாரு. இன்னைக்கு இந்த முன்னாள் காவல்துறை தலைவர் விஸ்கான்சின்ல இருக்கிற ஒரு திருச்சபையோட நிர்வாக போதகராக இருக்காரு. மேலும் நீங்க அந்த திருச்சபைக்கு முன்னால வேகமா போறதை தவிர்க்கிறது நல்லது. நீங்க மறிக்கலனா கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் வாழ்க்கையை இன்னும் முடிக்கலன்னு டேவிட் சொன்னாரு. தேவன் கொடுக்கிற ஏவுதலை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப செயல்பட்ட அவரோட கருத்தை பத்தின எல்லாத்தையும் சொல்றது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். என்னோட முன்னாள் வேலையில நாங்க இந்த விஷயங்களை துப்புன்னு சொல்லுவோம். அதை பார்க்கறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. ஒரு விதத்துல தேவன் தன்னோட நோக்கம் அப்புறம் நம்மளோட வாழ்க்கைக்கான திட்டங்களை பத்தின துப்புகளை நமக்கு தராரு. உங்களோட அடுத்த செயல்பாடுகளை நீங்க கருத்துல கொள்ளும் போது நீங்க இன்னும் மறிக்கல, உங்க ஓட்டம் முடியல. உங்க வாழ்க்கைக்கான தேவனோட நல்ல ஏத்துக்கக்கூடிய அப்புறம் சரியான திட்டத்தை தொடர்ந்து பின்பற்றுங்கள். அறிகுறிகளை தேடுங்க, சூழ்நிலைகளை கவனியுங்க, வழிகளை பின்பற்றுங்க, முன்முயற்சி எடுங்க. இப்பவே சுத்தி பாருங்க. நீங்க பின்பற்றுறதுக்கு தேவன் விட்டு செல்ற எந்த தடயத்தையும் உங்களால பார்க்க முடியுதா? திரும்பவும் உங்களை முழுசா தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்க தனித்துவமானவர்ன்றதை புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறத உணர்ந்து உங்க வாழ்க்கைக்கான தேவனோட திட்டத்தை பின்தொடருங்க. தேவனுடைய வார்த்தையின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்க. உங்க வாழ்க்கைக்கான அவரோட சித்தம் அவர் வேதத்துல உங்களுக்கு கொடுத்த வார்த்தையிலிருந்து ஒருபோதும் முரண்படாது. பயணத்துக்கான வழிமுறைகள் உங்களுக்கு தேவைப்படும். அப்படி இருக்கும்போது தேவனோட அறிவுறுத்தல் உங்களுடைய வேதாகமம் தான். யோசுவா ஒன்னு எட்டு இந்த மாதிரி சொல்லுது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று சொல்கிறது.
செய்ய கவனமாயிருக்கும்படின்ற சொற்றொடரை கவனிங்க. இந்த வார்த்தைகள் முக்கியமில்லாத மாதிரி நாம கடந்து போறது எளிது. ஆனா இது பழைய ஏற்பாட்டோட சிறந்த கருத்துக்கள்ல ஒன்னா இருக்கு. நாம பைபிளை ஆர்வத்துக்காகவோ இல்லைனா அறிவார்ந்த காரணங்களுக்காகவோ வாசிக்க கூடாது. அதன்படி செய்யறதுக்காக நாம அதை வாசிக்கணும். அதுக்கு செவி கொடுக்க நம்ம வேதத்தை வாசிக்கணும். தாவீது தன்னோட முதலாம் சங்கீதத்துல இந்த கொள்கையை விவரிக்கிறாரு. அவர் சொல்றாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை யுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரபல எழுத்தாளரான எடி ஜோன்ஸ் தன்னோட வீட்டில் ஒரு அலரி செடிக்கு அடியில் ஒரு பார்க் பெஞ்ச் ஒன்று அமைச்சாரு. அங்க அவர் ஒவ்வொரு நாளும் கட்டளைகளை பெறதுக்காக போறாரு. குளிர்காலத்துல கூட தோட்டம் பரலோகம் போல் அல்லாமல் குச்சி மிட்டாய் போல் இருக்கும் போதும் அவர் தனது வேதாகமத்தை திறந்து தன்னோட நாளுக்கான ஒரு வெளிச்சத்தையும் தன்னோட அடிகளுக்கான ஒளியையும் தரும்படி கேட்கறது வழக்கம். அவர் இப்படியா ஜபிக்கிறாரு, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உமது சித்தம் பரலோகத்தில் செயல்படுவது போலவே பூமியிலும் என் வாழ்க்கையிலும் செயல்படுவதாக. இன்று நான் உமக்கு ஊழியம் செய்யும்படி நீர் விரும்பும் இடத்திற்கு என்னை அழைத்து செல்லும். அப்புறம் எடி தன்னோட வேதாகமத்தை திறக்கிறாரு. மேலும் அவர் சொல்றாரு, வேதாகமத்தில் எனக்கு முன்பாக இருக்கும் ஒவ்வொரு வசனத்தையும் நான் தியானிக்கிறேன். அப்பொழுது நான் வாக்குத்தத்தங்களை தேடுகிறேன், கட்டளைகளை தேடுகிறேன், எச்சரிக்கைகளையும் துதிகளையும் ஜெபங்களையும் ஆறுதல் வார்த்தைகளையும் கவனிக்கிறேன். அவர் குரல் என் மனதில் மெல்லிய சத்தமாக கவனம் செலுத்து, இது மிகவும் முக்கியம் என்று என்னிடம் பேசும்போது நான் அந்த வசனத்தை முன்னிலைப்படுத்தி அதை என் டைரியில் எழுதுகிறேன். அன்றைய நாள் முழுவதும் அதன் அர்த்தத்தை நான் சிந்திக்கிறேன். இப்போ நீங்க ஒரு குளிர்ச்சியான பெஞ்சில் உட்கார வேண்டியதில்லை. அந்த மாதிரி தனித்துவமான எதையும் நீங்க செய்ய வேண்டியதில்லை. ஆனா உங்க சொந்த செயல்முறையை நீங்க கண்டுபிடிக்கணும். உங்க வாழ்க்கைக்கான தேவனோட நோக்கத்தை தொடரும்போது அடுத்து என்ன செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியாத நேரங்கள் வரும். இது எனக்கு திரும்ப திரும்ப நடந்தது. நீங்க குழப்பம் அடைவீங்க, சில சமயங்கள்ல திசை திருப்பப்படுவீங்க. அந்த காலங்கள்ல தான் நீங்க தேவனோட வார்த்தையை நேசிக்க கத்துப்பீங்க. தினசரி வேத வாசிப்பு அப்புறம் தியானம் செய்யற பழக்கம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்று நீ வீடற்றவர்கள் மத்தியில் தன்னார்வ தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறும் வேத வசனத்தை நீங்க பாப்பீங்கன்றது இல்ல, மாறா அது தேவனோட ஐக்கியத்தில் நடக்கிறத பத்தின காரியம். ஒவ்வொரு நாளும் அவரோட வார்த்தையை நீங்க வாசிக்கும் போது, ஆராயும் போது, தியானிக்கும் போது உங்க இடத்துல அவர் வைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புக்கும் தேவையான ஞானத்தை நீங்க கண்டடைவீர்கள். சுவிசேஷகர் ஆன் கிரஹாம் லார்ட்ஸ் தன்னோட யுக்தியை இப்படி விவரிக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் படிப்படியாக நாளுக்கு நாள் ஆண்டவரை உண்மையாக பின்பற்ற முயற்சிக்கிறேன். இன்னும் பத்து வருடங்கள் கழித்து நான் திரும்பி பார்க்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் தேவனுடைய அழைப்புக்கு நான் என்னால் இயன்றவரை கீழ்ப்படிந்திருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன்றாரு.
தேவன் நமக்கு ஒரு கையேட்டை கொடுத்திருக்காருன்றதை நாம புரிஞ்சிக்கிற இடத்துக்கு போகணும். மேலும் நாம நம்ம கனவை தொடர முயற்சிக்கும் போது அடுத்தது என்னன்னு நமக்கு தெரியாத போது அடுத்தது என்னன்றதுக்கான பதில் இந்த புத்தகத்துல இருக்குன்றதை நம்ம உணரணும். நாம அந்த புத்தகத்தை உள்வாங்கினா அந்த புத்தகம் நம்மளோட ஆத்மாவை சுத்திகரிக்க நாம அனுமதிப்போம். என்ன செய்யணுன்றதை தேவன் நமக்கு காட்டுவாரு. நான் அடுத்ததா என்ன செய்யணும்னு தேவன் கிட்ட கேட்டப்போ ஒரு அர்த்தமுள்ள வழியில என்னை நடத்தாம அவர் இருந்ததே இல்லை. அடுத்ததா பிறருக்கு தன்னலமின்றி ஊழியம் செய்யுங்கள். கிறிஸ்துவோட சரீரமாகிய திருச்சபையில இருக்கிற தனித்துவத்தை பத்தி முன்னால நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். ஆனா கர்த்தருக்கான உங்களோட பணி திருச்சபையோட சுவர்களையும் தாண்டி நீண்டிருக்கு. நற்செய்தியோட யதார்த்தத்தை உலகம் முழுக்க எடுத்துட்டு போக கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களை தயார்படுத்துறதே திருச்சபையோட நோக்கமா இருக்கு. நாம எல்லாரும் ஊழியம் செய்யவும் இழந்த அப்புறம் தேவையில இருக்கிற உலகத்தோட பகிர்ந்துக்கவும் அழைக்கப்பட்டிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்க்கையை மாத்தி அமைக்கிற கருத்தா இருந்தது. நான் ஒரு போதகரோட வீட்டில் வளர்ந்தேன். ஆனா ஒரு இளைஞனா இருந்தப்போதான் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு என்னோட பொறுப்பு பத்தின வேதாகம விழிப்புணர்வை நான் உண்மையிலேயே வளர்த்துக்கிட்டேன். நான் அதை கண்டறிஞ்சப்போ அது என் வாழ்க்கையை மாத்திச்சு. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் அப்படின்ற பெரிய கட்டளைக்கு கீழ்ப்படிகிறதுக்கான இடத்துல நம்ம இருக்கோன்றதை உணர்ற வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை நம்ம உண்மையிலேயே கண்டுபிடிக்க முடியாது. பெரிய ஆணையின் திறவுகோல் பெரிய கட்டளையாகும். இது உன்னை போலவே பிறரையும் நேசின்னு அது சொல்லுது. கிறிஸ்துவ மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறதும் கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறவங்களுக்கு ஊழியம் செய்யறதும் ஒரு கிறிஸ்துவரா இருக்கிறதோட ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. கடைசியா நித்திய வாழ்க்கையை அனுபவியுங்கள். நீங்க இங்க கவனம் செலுத்துறீங்களா? உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நீங்க தனித்துவம் வாய்ந்தவன்றதை உணர்ந்து, மற்றவங்களை பத்தி உங்களுக்கு பொறுப்பு இருக்குன்றதை உணர்ந்து உங்க வாழ்க்கைக்கான தேவனோட திட்டத்தை பின்பற்றுங்க. தேவனுடைய வார்த்தையோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். மற்றவங்களுக்கு ஊழியம் செஞ்சு நித்திய வாழ்க்கையை அனுபவிங்க. அதனால சுருக்கமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில முன்னோக்கி நகர்றதுக்கான ஒரு விரிவான திட்டத்தை நீங்க உருவாக்க போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நோக்கம் கட்டாயமா தேவை. ஏன்றதுக்கான வெளிப்பாடு தேவை. தேவனுக்கு உங்களை முழுசா ஒப்பு கொடுப்பதன் மூலமும் அவர் உங்களை ஒரு தனித்துவமான வேலைக்காக தனித்துவமா உருவாக்கி இருக்காருன்றதை புரிஞ்சுக்கிறதன் மூலமா நீங்க உங்க நோக்கத்தை கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்கு தேவனால கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு இருக்கு. அதை நீங்க பின்தொடரணும். நீங்க தினமும் மற்றவங்களுக்கு ஊழியம் செய்யணும். நற்செய்தியை பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடணும். இயேசு இப்படி சொல்றாரு, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. எல்லாரும் தேடுறது இதுதான், ஏராளமான அப்புறம் நித்தியமான வாழ்க்கைய. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின முதல் மனிதரான எட்மண்ட் ஹிலாரியோட தான் நடத்தின உரையாடலை பத்தி இஸ்ரேலிய அரசியல்வாதி அபா எபன் எழுதினாரு.
உச்சியை அடைஞ்சதும் என்ன உணர்ந்தீங்கன்னு விண்வெளி வீரரை இவன் கேட்டாரு. முதல் உணர்வு பரவசமான சாதனை உணர்வுன்னு ஹிலாரி சொன்னாரு. ஆனா பின்பு ஒரு வெறுமையான உணர்வு வந்ததுன்னு சொன்னாரு. அவர் கேட்டாரு, இப்போ அடுத்ததா நான் என்ன செய்யணும்னு. ஜான் கிராக்கவர் பல வருஷங்களுக்கு அப்புறம் அதே மலை உச்சியை ஏறினாரு. ஆனா பயணம் சோகமா முடிஞ்சது. அவரோட கூட்டாளிகள் பன்னெண்டு பேர் இறங்கி வரும்போது கொல்லப்பட்டாங்க. அப்புறம் தன்னோட இன்டு தீனியார் என்ற புத்தகத்துல எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சியில எப்படி உணர்ந்ததா கிராக்கவர் விவரிச்சாரு. அவர் சொன்னாரு, நான் கற்பனை செய்து கொண்டிருந்தேன். அந்த தருணத்தை பற்றி கனவு கண்டேன். இறுதியாக நான் உச்சியில் நிற்கும்போது நான் உணரப்போகும் உணர்ச்சியின் உச்சத்தை கற்பனை செய்து கொண்டிருந்தேன். ஆனா இப்போ நான் இறுதியாக உச்சிக்கு வந்துட்டேன். உண்மையிலேயே எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சியில நின்னுக்கிட்டு இருந்தேன். என்னால் அதை அனுபவிக்கிற ஆற்றலை வரவழைக்க முடியல. நான் சீக்கிரமாவே நான்கு படங்களை எடுத்தேன். திரும்பி கீழே சென்றேன். எனது கைகடிகாரத்தில் அப்பொழுது மதியம் ஒன்று பதினேழு மணி. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உலகின் உயரமான மலையில் ஐந்து நிமிடங்களுக்கும் குறைவாகவே செலவிட்டேன். அப்படிப்பட்டவங்களோட அனுபவங்கள் தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில இல்லைன்னா ஏற்படுற வெறுமையை விளக்கிறதுக்கு உதவுது. ஒன்று யோவான் ஐந்து பன்னெண்டோட சத்தியத்தை அறிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். நமக்கான தேவனோட இறுதி நோக்கம் என்னன்னா, நமக்கு வழங்குறதுக்காக இயேசு தன்னோட ஜீவனை கொடுத்து பெற்ற நித்திய ஜீவனை நாம அனுபவித்து ருசித்து அதன் உருவாக வாழ்வதுமா தான் இருக்கு. அவர் நம்முடைய வெறுமையை தன்னோடையும் நம்ம ஒவ்வொருத்தரையும் அவருடைய மகிமையான சித்தத்தினாலையும் நிரப்புறாரு. நித்திய வாழ்க்கையை தர உறுதியான நம்பிக்கையால அவர் நம்மளை நிரப்புறாரு. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நித்திய வாழ்க்கை எப்பொழுது தொடங்குகிறது? நீங்கள் மரித்த பிறகா? இல்லை, நீங்க கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நிமிடத்திலிருந்து நித்திய ஜீவன்ல வாழறீங்க. இயேசு சொன்னாரு, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நீங்க இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற தருணத்திலிருந்து உங்க நித்திய வாழ்க்கை ஆரம்பிக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க நித்திய ஜீவனுக்காக காத்திருக்கல, நித்திய ஜீவன்ல உண்மையிலேயே வாழறீங்கன்றதை உணர்றீங்களா? அந்த நிமிடத்திலிருந்து நீங்க ஒருபோதும் மரிக்கப் போவதில்லை. நீங்க கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஜீவனை பெறுவீங்க. வாழ்க்கை வளமானது, அப்புறம் நித்தியமானது. நீங்க நம்புற தருணத்திலிருந்து அது ஆரம்பிக்குது. அது எதிர்காலத்துல நடக்க காத்திருக்கிற ஒன்றல்ல, அனுதினமும் வாழற ஒண்ணு. வெறுமையிலிருந்து வெளியேறவும் நோக்கத்தை அடையவும் நீங்க இயேசுவின் வழியா செல்ல வேண்டும். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் அவர். நீங்க அவரை ரட்சகரா ஏற்றுக்கொள்ளும் போதே நித்திய ஜீவன் அந்த தருணத்திலிருந்து ஆரம்பிக்குது. அது அப்பவே தொடங்குது. அதோட இது உங்களோட எஞ்சிய வாழ்நாட்களுக்கு ஒரு நோக்கத்தை கொண்டு வருது. என்னோட ஒரு ஹீரோவை பத்தி நினைக்காம இந்த செய்தியை என்னால முடிக்க முடியாது. அவரோட பேர் வில்லியம் போர்டன். நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் இறந்துட்டாரு. ஆனா அவரோட வாழ்க்கை வரலாறு மற்ற சில புத்தகங்கள் மாதிரியே என்னை தூண்டிச்சு. மேலும் அவரோட ஒப்புமைப்படுத்தப்பட்ட இந்த ஆறு பிரபலமான வார்த்தைகளால நான் வாழ விரும்புறேன்.
அவரோட கதை இதுதான். போர்டன் சிகாகோவோட கோல்ட் கோஸ்ட்ல வளர்ந்தாரு. அங்க அவரோட குடும்பம் போர்டன் பால் பண்ண அப்புறம் வணிகத்தை நடத்திக்கிட்டு வந்தது. அவர் பிரகாசமாகவும் ரொம்ப அழகாகவும் தடகள வீரர் மாதிரி இருந்தார். அவர் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவை நேசிச்ச ஒரு இளைஞராகவும் அவரோட போதகரான டாக்டர் ஆர் ஏ டோரேயோட செல்வாக்கின் கீழே கிறிஸ்துவில் வளர்ந்தவராகவும் இருந்தார். போர்டனோட பட்டமளிப்பு பரிசானது ஒரு உலக பயணமா இருந்தது. அங்கதான் அவர் சுவிசேஷத்தை தூர தேசங்களுக்கு, குறிப்பா சீனாவுக்கு பரப்புறதுல ஆர்வத்தை ரொம்பவே வளர்த்துக்கிட்டாரு. அப்புறம் ஒரு மிஷினரி மாநாட்டில் அவர் ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பு இருக்கிற அவரோட செல்வம் உட்பட நற்செய்தியை பரப்புறதுக்கு தன்னோட உயிரை கொடுக்கவும் அவரு உணர்த்தப்பட்டாரு. அவரு அடுத்து காத்திருந்தார்னா சுதந்திரிக்க போகிற ஆஸ்தி தான் அது. போர்டனோட குடும்பத்தினர் அவருக்கு எல்லா வகையிலையும் ஆதரவளிச்சாங்க. மேலும் அவர் வீட்டை விட்டு வெளியேறி மொழி படிப்புக்காக எகிப்துக்கு போகிற நாள் வந்தது. அவரை சந்திச்ச ஒவ்வொருத்தரும் அவரோட பணிவு, மகிழ்ச்சி, அன்பு, அப்புறம் எல்லாத்துக்கும் மேல இயேசு கிறிஸ்து மேல அவரோட ஆர்வத்தால ஈர்க்கப்பட்டாங்க. ஆனா ஒரு மாதத்துல போர்டன் ஸ்பைனல் மெனிஞ்சைடிஸ் நோயால பாதிக்கப்பட்டாரு. அவர் ரெண்டு வாரங்கள் போராடினாரு. அவர் இருபத்தி ஐந்து வயசுல இந்த உலகத்தை விட்டு இறந்து போனாரு. ஆனா அவரோட தியாகம் வீணாகல. போர்டனோட கதை உலகமெங்கும் இருக்கிற செய்தித்தாள்கள், புத்தகங்கள், சுயசரிதைகள், பிரசங்கங்கள் அப்புறம் விரிவுரைகள்ல இருந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கும் கூட நூறு வருஷங்களுக்கு அப்புறமும் வில்லியம் போர்டனோட கதை அதை படிக்கிற எல்லாரையுமே கவருது. அவரோட தியாகத்தால ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் தங்களோட வாழ்க்கையை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்தாங்கன்றத ஒருத்தரும் அறிய முடியாது. அப்புறம் அறியப்பட்ட சுயசரிதியான போர்டன் ஆஃப் ஏலில் திருமதி ஹாவர்ட் டெய்லர் போர்டன் தேவனுக்கு தன்னை அர்ப்பணிச்சதுல எந்த மயக்கமும் பின்வாங்குதலும் எந்த வருத்தமும் இல்லைன்னு எழுதினாங்க. தயக்கம் இல்ல, பின்வாங்குதல் இல்ல, வருத்தம் இல்ல. அந்த ஆறு வார்த்தைகளும் போர்டனோட வேதாகமத்துல பொறிக்கப்பட்டிருக்குன்னு பல பேர் நம்புறாங்க. அந்த வேதாகமம் வரலாற்றுல தொலைந்து போயிடுச்சு. ஆனா நமக்கு ஒண்ணு தெரியும், அந்த வார்த்தைகள் தான் அவரை முன்னோக்கி கொண்டு போனதுன்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த விஷயங்கள் தான் அவரு தன்னோட இலக்கை அடைய காரணமா அமைஞ்சது. அது நிச்சயமா பொறிக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை அவரோட வேதாகமத்துல இல்லைனாலும் நிச்சயமா அது இருந்தது. அப்படிதான் அவரு வாழ்ந்தாரு. அவர் தயக்கம் இல்லாம வாழ்ந்தாரு. அவரு தன்னோட குடும்பத்தோட பணத்தை எடுக்கல. அவரு தன்னோட வீட்டுக்கு திரும்பாத வகையில தான் வாழ்ந்தாரு. அவரு பின்வாங்கல. இந்த ஊழியம் ஒத்து வருமானு கண்டறிய அவர் மிஷினரி களத்துக்கு போய் அது ஒத்து வரலன்னு குடும்ப சொத்தை தேடி அவர் திரும்பி வரல. நான் என் வாழ்க்கை வாழற விதம் அதுவாக தான் இருக்கணும்னு விரும்புறேன். தயக்கம் இல்லை, பின்வாங்கல, வருத்தம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை உங்க ஆண்டவராகவும் ரட்சகராகவும் கண்டறிஞ்சிங்கன்னா உங்க வாழ்க்கைக்கான திட்டத்தை கொண்டவரா அவரை நீங்க ஏத்துக்கிறீங்க. உங்களோட தனித்துவத்தை புரிஞ்சுப்பீங்க. எல்லாத்தையும் நீங்க பின்தொடர ஆரம்பிக்கிறீங்க. நீங்க யாருன்ற மையத்தை நீங்க கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்க அதை கண்டறியும் போது உங்களுக்கு தயக்கம் இருக்காது, பின்வாங்குதல் இருக்காது, அப்புறம் வருத்தம் இருக்காது. உங்களோட அப்புறம் என்னோட வாழ்க்கையோட செய்தியா அது இருக்கட்டும்னு நான் பிரார்த்தனை செய்யறேன்.
இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில என்னோட இணைஞ்சதற்கு உங்களுக்கு நன்றி. நம்ம எந்த அளவுக்கு அதிகமா வேதத்தை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமா நம்ம அன்பான தேவன் நம் ஒவ்வொருவருடனும் தனிப்பட்ட உறவை வச்சிருக்க விரும்புறாருன்றதை நாம புரிஞ்சுக்கிறோம். அதனால நீங்க அந்த உறவை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா, நீங்க அவரோட நித்தியத்தை செலவிடுறதை உறுதி செய்ய விரும்புனீங்கன்னா, நீங்க உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட அப்புறம் நம்பகமான ஒரு ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அப்போ நீங்க உங்க நம்பிக்கையில தொடர்ந்து வளருவீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறையும் இந்த திருப்புமுனை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க ஆவலோட காத்திருக்கேன்.